செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட போரூர், பெரிய களக்காடி, புத்தரங்கோட்டை ஆகிய ஊராட்சிகளில் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ நிகழ்ச்சியில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து பட்டா பெயர் மாற்றம், முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமைத் தொகை, ஊனமுற்றோர் உதவித்தொகை உள்ளிட்ட மனுக்களை பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் விசிக மாவட்ட செயலாளர் தமிழினி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆதவன், திமுக ஒன்றிய செயலாளர் சிற்றரசு, மாவட்ட கவுன்சிலர் சந்திரா ரவிக்குமார், துணை பெரும் தலைவர் பிரேமா சங்கர், ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மல்குமார், வடிவேல், கலையரசி, இருதயராஜ், விசிக கட்சி ஒன்றிய செயலாளர்கள் தமிழ் விரும்பி, புகழேந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு மலிவான விலையில் காய்கறிகளை கொண்டு சேர்க்கும் வகையில் எட்டயபுரத்திலிருந்து காய்கறி வண்டிகளை வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர் சந்திப்பில் பேசும் வார்த்தைகள் கூட மென்மையாக இல்லை, அதில் ஒரு அனுதாபம் கூட இல்லை என்றும், நமது உணர்வினை தெரிவித்தால் அதை அவர்கள் அரசியலாக பார்ப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் கனம மிக மிக கனமழை பெய்து இதுவரை இல்லாத பெய்யாத மழை கிட்டத்தட்ட நூறு சென்டிமீட்டருக்கு மேல் திடீரென்று பெய்த பெய் மழை பெய்தனால் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ப ப மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், அதே போல் ப ஏரல் இது போன்ற பகுதிகளெல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உடனடியாக நிவாரணமாக வேளாண் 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 தோட்டக்கலை சார்பாக காய்கறி விவசாய இங்கே மக்களுக்கு குறைந்த விலையில் காய்கறி கிடைக்க வேண்டும். ஏன்னா ஒரு டிமாண்டு ஏறிடக்கூடாது, காய்கறி கிடைக்கவில்லைங்கிற ஒரு டிமாண்டை வைத்து கொண்டு விலையேற்றத்தை தடுப்பதற்காக இந்த துறையின் சார்பாக நாள்தோறும் ஐம்பது வாகனங்களில் விவசாயிகளுடைய டிராக்டர்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்த காய்கறிகளை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ப பதிமூ ப பதிமூன்று வகையான காய்கறிகள்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பெட்டி கடைகளில் புகையிலை பொருட்கள் விற்பதாக உணவு பாதுகாப்புத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் எடப்பாடி வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் அன்பு பழனி எடப்பாடி மற்றும் பூலாம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பதினைந்திற்கும் மேற்பட்ட பொட்டி கடைகளில் பல்வேறு விதமான புகையிலை பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து புகையிலை பொருட்களை விற்பனை செய்த பெட்டி கடைகளுக்கு போலீசார் பாதுகாப்புடன் உணவு பாதுகாப்புத்துறையினர் சீல் வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஜெகநாதபுரம் சத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சேகர் முத்துலட்சுமி தம்பதியரின் மகள் தனலட்சுமிக்கும் சிறுவாக்கம் சானார் பாளையத்தைச் சேர்ந்த முரளிகிருஷ்ணன் என்பவருக்கும் கடந்த ஜனவரி மாதம் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் தனலட்சுமி தற்கொலை செய்து கொண்டதாக அவரது தந்தைக்கு கணவர் குடும்பத்தினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த தந்தை சேகர் தனது மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தார். மேலும் பெண்ணின் இறப்பிற்கு காரணமான கணவர் குடும்பத்தினரை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது போலீசாரும் வருவாய்த்துறையினரும் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் பொன்னேரி திருவெற்றியூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் கேத்தி பாலாடா மேல் ஒடையாரட்டி கிராமத்தில் இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை உலாவரும் காட்சி அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள கிராம மக்கள் இப்பகுதியில் உலாவரும் சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் கிறிஸ்துமஸ் விழா திருச்சி மாவட்டம் தூய அந்திரேயா சிஎஸ்ஐ ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
சுந்தரராஜன் அவர்கள் சொன்னது போல ஒவ்வொரு வருடமும் நாம் இது போன்ற கிறிஸ்துமஸ் விழாவினை தொடர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வெறும் கேக் வெட்டி மட்டும் கொண்டாடவில்லை, இது போன்ற நலத்திட்டங்கள் மூலமாகவும் கொண்டாடுகின்றோம் என்று நம்முடைய ஜுபேர்கான் அவர்கள் சொன்னது உண்மைதான். எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்ற இந்த ஆண்டு முழுவதும் மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்வதற்கு மூலமாக அது கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, இது போன்ற நலத்திட்ட உதவிகளாக இருந்தாலும் இதை நாங்கள் தொடர்ந்து அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் ஏறத்தாழ ஒரு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு நிகழ்ச்சிகளை தாண்டி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ தொடர்ந்து இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஓராண்டு முழுவதும் ஏறத்தாழ ஒரு நூறு நிகழ்ச்சிகளையாவது நாம் நடத்திவிட வேண்டும், முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கான அந்த புகழை சேர்த்துவிட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து இன்றைக்கு அந்த பணியில் ஈடுபடும் பொழுதுதான் அவருடைய நூற்றாண்டில், அதுவும் குறிப்பாக உலகம் முழுவதும் அதிகப்படியான மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா எது என்று சொன்னால் அது கிறிஸ்துமஸ் விழா தான் என்ற வகையில் இன்றைக்கு அதையும் நாங்கள் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நாடாளுமன்றத்தில் ரசாயன தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் எதிர்க்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த ஒன்றிய அரசை கண்டித்து சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் போரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசையும் மோடியையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரிலிருந்து கேங்மேன் பாக்யராஜ் வழக்கம் போல் தனது பணிக்கு சென்றபோது சின்ன ஓடைப்பட்டி அருகே தண்டவாளத்தில் விரிசல் இருப்பதை கண்டுபிடித்தார். உடனடியாக சாத்தூர் ரயில் நிலையத்திற்கு தகவல் அளித்து ஆட்களை வரவழைத்துள்ளார். அதற்குள் மைசூர் தூத்துக்குடி விரைவு ரயில் வந்துள்ளது. துரிதமாக செயல்பட்டு சிவப்பு கொடி அசைத்து ரயிலை நிறுத்தி விரிசலை சரி செய்த பின்னர் மைசூர் தூத்துக்குடி விரைவு ரயில் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் பழுது பார்க்கும் பணி காரணமாக தாம்பரம், நாகர்கோவில் மற்றும் அந்தோதயா விரைவு ரயில் சாத்தூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. பழுது நீக்கும் பணி முடிவடைந்த பின்னர் ஒவ்வொரு வண்டியாக அனுப்பி வைக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்ட சிறுபான்மையினர் உரிமை நலப்பிரிவு அணியின் சார்பில் ஆர் சி பாத்திமா சிறுமியர் இல்லத்தில் உள்ள மாணவிகளுடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் விழா பண்டிகையில் இயேசு பிறந்த குடில் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டதை அனைவரும் கண்டு பார்வையிட்டு ஜெபித்தனர். பின்னர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ், நகர்மன்ற உறுப்பினர் புவனா பிரியா செந்தில் மாணவிகளுடன் கேக் வெட்டி அனைவருக்கும் புத்தாடைகள், உணவு வழங்கி ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை கண்டு மாணவிகளை உற்சாகப்படுத்தி கிறிஸ்துமஸ் விழாவினை கொண்டாடினர். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்திற்குட்பட்ட திருப்பனந்தாள் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.
மாவட்டம் சீர்காழியில் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் இளம் விஞ்ஞானிகளின் கண்காட்சி மற்றும் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இதில் இஸ்ரோ விஞ்ஞானி சுப்பிரமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவங்கி வைத்து அறிவியல் ஆராய்ச்சிகளில் மாணவர்களின் பங்கு குறித்து விளக்கினார். மேலும் செயற்கைக்கோள்களை எவ்வாறு டிராக்கிங் செய்து அதன் சமிக்ஞைகளை பெறுவது மற்றும் அதன் பயன்கள் பற்றியும் எடுத்துக் கூறி அமெரிக்க செயற்கைக்கோள் ஒன்றினை நேரடியாக டிராக்கிங் செய்து மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஆகியோர்களுக்கு செய்முறை விளக்கம் அளித்தார்.
சீர்காழியில் இங்க சுபம் வித்யா மந்திர்ல வந்து ஒரு ஜூனியர் சயின்டிஸ்ட்ன்ற ஒரு ப்ரோக்ராம், மூணு நாளுடைய science program, science, physics, mathematics எல்லாம் சேர்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த குழந்தைங்களுக்கு நிறைய எக்ஸ்போஜர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது mainly about astronomy, space science and then mathematics and science இதெல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்த சேட்டலைட் ட்ராக்கிங் முக்கியமா வந்து இந்த வருஷம் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இங்க என்னன்னா இன்னைக்கு வந்து இந்த குழந்தைங்களை வந்து இந்த சேட்டலைட் ஏரியா, அதாவது ரியல் டைம் ட்ராக்கிங், அதாவது இந்த ரியல் டைம்ல சேட்டலைட் எப்படி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ட்ராக் பண்றது, அதுல இருந்து எப்படி சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி டீகோட் பண்ணலான்னு, இ- இதெல்லாம் வந்து ஒரு certain class of satellites mainly called amateur radio satellites.
Cuddalore மாவட்டம் பண்ருட்டி நகராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் முகாம் நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் துவக்கி வைத்தார். இம்முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை என அனைத்து துறை அலுவலர்கள் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். நாடாளுமன்றத்தில் ரசாயன குண்டு வீசிய சம்பவத்தை கண்டித்தும் எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளூர் திடலில் மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் கந்தசாமி, நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு குறித்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்யப்படுவது என்பது ஜனநாயக படுகொலை என்றும் இந்தியாவை இரண்டு மரண வியாபாரிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் விமர்சித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் குதித்து உயிருக்கு சேதம் விளைவிக்க முயன்றார்கள். ஆகவே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் உதவி செய்தவர் பிஜேபியிலிருந்து வந்தவர் தான். ஆக பிஜேபி அரசாங்கத்தை எங்களை பொறுத்த அளவிலே அவர்களுடைய உத்தரவின் தான் அவர்களெல்லாம் வந்திருப்பார்கள் என்று சொல்லி கோஷமிட்ட பொழுது, ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது அங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள். நேற்றைய தினம் மூன்று பேர் வெளியேற்றப்படுகின்றார்கள். மொத்தமாக மக்களவையிலே நூறு பேரும் மாநிலங்களவையிலே நாற்பத்தாறு பேரும் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். சஸ்பெண்ட் அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும். இரண்டு மரண வியாபாரிகளும், வார்த்தை கடினமாகத்தான் இருக்கும். இந்தியாவிலே இரண்டு மனித இந்த வியாபாரிகள், மரண வியாபாரிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
தேனி மாவட்டம் குச்சனூரில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு குச்சனூர் பேரூராட்சி ஒன்று முதல் பனிரண்டு வார்டுகள் உள்ள பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு குறித்து மக்களவையில் விவாதிக்க கோரி முழக்கங்கள் எழுப்பிய இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து மதுரை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் ஜான்சி பூங்கா முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பு அணியின் நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு பாஜகவின் இந்த ஜனநாயக படுகொலையை கண்டித்தும் ஒன்றிய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் புறவழி சாலையில் உள்ள லால்புரம் ஊராட்சிக்குட்பட்ட இடத்தில் சுமார் எழுபது சென்ட் நிலப்பரப்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் இளைய பெருமாள் நூற்றாண்டு நினைவரங்கம் அமைய உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை துவங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் வேறு ஆய்வுப் பணிக்கு சென்றுவிட்டதால் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி தலைமையில் கூட்டம் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கம் போல் விவசாயிகள் காலை பத்து மணிக்கு குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெறும் அரங்கிற்கு வந்தனர். ஆனால் அரை மணி நேரமாகியும் அதிகாரிகள் யாரும் கூட்டத்தில் கலந்து கொள்ளாததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்து கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். இதனை அறிந்த மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி உடனடியாக கூட்ட அரங்கிற்கு வந்ததைத் தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரியாக வரத் தொடங்கி குறைந்த எண்ணிக்கையிலேயே விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து தென்சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் துரை ஏற்பாட்டில் டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் ஒன்றிய அமைச்சர் தங்கபாலு, காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு எதிர்க்கட்சி எம்பிக்கள் நீக்கத்தை கண்டித்து கண்டன உரையாற்றினர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் திருமண உதவி திட்டத்தின் கீழ் நிதி மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு செஞ்சி, மேல்மலையனூர் மற்றும் வல்லம் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட நூற்று முப்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு தலா எட்டு கிராம் தங்க நாணயங்கள், திருமண உதவித்தொகை என மொத்தம் ஒரு கோடியே பனிரண்டு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நிதியுதவிகளை வழங்கினார்.
சென்னை பெருங்குடி அண்ணா நெடுஞ்சாலையில் தனியார் கட்டுமான நிறுவனம் பத்தொன்பது அடுக்குகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வருகிறது. இதில் பெரும்பாலான கட்டுமான பணி நிறைவடைந்த நிலையில் அதற்கு அருகில் கட்டடம் கட்டும் பணியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பீகாரை சேர்ந்த ரோஷன்குமார் மற்றும் அவரது மனைவியும் பணியில் ஈடுபட்டிருந்தபோது ஆறு வயது குழந்தை அதித்குமார் முதல் மாடியிலிருந்து கார் பார்க்கிங் பகுதியில் கீழே விழுந்துள்ளார். இதனை கவனிக்காமல் குழந்தை காணாமல் போனதாக அப்பகுதியை சுற்றி தேடி பார்த்தனர். பின்னர் பார்க்கிங் பகுதியில் டார்ச் அடித்து பார்த்தபோது குழந்தை தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து குழந்தையை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பார்த்தபோது குழந்தை உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற துரைப்பாக்கம் போலீசார் குழந்தையின் உடலை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர்.